Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 74வது வசனம். நான் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறபடியால் உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நான் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறபடியினால். நம்முடைய கர்த்தர் வார்த்தைகளால் நம்மோடு கூட பேசுவார். பாருங்களேன், இந்த வேத புஸ்தகத்தை ஒவ்வொரு நாளும் நாம் வாசிக்கும் பொழுது, காலையில், மதிய வேளையில், ஒவ்வொரு வேளையும் இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இந்த வேத வார்த்தைகளின் மூலமாக அவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்கிறார், நான் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன். அநேக காரியங்களுக்காய் நாம் காத்திருக்கிறோம். வாக்கு தத்தங்கள் நிறைவேறுவதற்காக காத்திருக்கிறோம். இந்த நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று நாம் காத்திருக்கிறோம். இந்த காரியத்தில் எனக்கு ஒரு சுகம் வேண்டும் என்று காத்திருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களோடு அவர் பேசக்கூடிய வார்த்தைக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும். அதனால தான் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், உம்முடைய வசனத்திற்கு நான் காத்திருக்கிறபடியினால் உமக்கு பயந்திருக்கிறவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள். பாருங்களேன், நம்ம எந்த அளவுக்கு வசனத்தின் மேலே காத்திருக்கிறோமோ அவருக்கு பயந்தவர்கள் நம்மை கண்டு சந்தோஷப்படுவாங்க. எப்படிப்பட்ட சந்தோஷம்? நம்மகிட்ட என்ன இருக்குது? நம்மகிட்ட வசனம் இருக்கிறதுனால. பாருங்க, இவர்களோடு வசனம் இருக்கிறது, இந்த குடும்பத்தோடு வசனம் இருக்கிறது, இந்த குடும்பம் வசனத்தால் நிரப்பப்பட்ட குடும்பம், இந்த நபர் வசனத்திற்கு காத்திருக்கிறார், அவர்களை கண்டு சந்தோஷப்படுவார்கள். இந்த நாளிலே நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். எந்த சூழ்நிலை ஆனாலும் வசனத்திற்கு காத்திருக்கிறது நீங்கள் விடாதீங்க. நிறைய காத்திருத்தல் உலகத்தில் உண்டு. ஆனால் இந்த நாட்களில் அதிகமாய் அவருடைய வார்த்தைக்காக காத்திருக்கணும். ஒவ்வொரு நாளும் அப்பா நீங்கள் என்னோடு பேசுங்க, இந்த வேத வசனத்தின் மூலமாக என்னோடு பேசுங்க என்று நீங்கள் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் சொல்லுகிறேன், உங்களை பார்க்கிறவர்கள் சந்தோஷப்படுவார்கள். உங்களுக்குள் இருக்கிற அந்த வார்த்தை அவர்களை சந்தோஷப்படுத்தும். சோர்ந்து போகாதீங்க. வார்த்தையை தியானிங்க, வாசிங்க, காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.